வந்திருக்காரு.
நான் ஒரு இந்திய குடிமகனாக வந்திருக்கேன்.
ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலையும் மட்டும்தான் சீசன் சீசனுக்கு வர்ற அரசியல் தலைவராக தான் இதுவரையும் கார்த்திக் வந்து பல தேர்தலை நாங்கள் பார்த்துருக்கோம்.
அது
இப்பயும் தேர்தல் வந்திருக்கு. ஏன்னா கார்த்திக் முன்னாடி பல நடிகர்களும் கட்சி ஆரம்பித்தாங்க, பல ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எல்லாம் போயிட்டாங்க. ஒவ்வொரு சீசன் தேர்தல்ன்ற சீசனுக்கு மட்டும்தான் கார்த்திக் பிரச்சாரத்துக்கு வருவார். அதுக்காக தான் கட்சியை வச்சிருக்காரா?
சி பிரச்சாரம் வந்து எலெக்ஷன் டைம்ல பண்ணுவோம், சேவை எந்த டைம்னா பண்ணலாம். அது நம்ம கட்சிக்காரங்க வரிசையாக பண்ணிட்டே வருவாங்க. நீங்கள் அந்த ரெக்கார்டை பார்க்கணும்னா நம்ம புக்கே இருக்கு ஒவ்வொரு வருஷமும். அது நாங்கள் வெளியே சொல்லாமல் தெரியாமல் அமைதியாக பப்ளிசிட்டி இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் பண்ணிகிட்டே வரோம். இல்லைன்னா நம்ம மக்கள் இவ்வளோ அன்பாக இருக்க முடியாது. நீங்கள் எந்த டைமாக இருந்தாலும், வெள்ளம் டைமாக இருந்தாலும் சரி, கொரோனா டைமாக இருந்தாலும் சரி, நாங்கள் செய்யறத வெளியே சொல்றது இல்லை. ஆனால் பப்ளிசிட்டி எவ்வளோ தேவைன்னு இல்லை.
அது என்ன காரணம் சார்? சொல்லாததுக்கு என்ன காரணம்?
நம்ம வந்து இது மனதார செய்யறது, உள்ளுணர்வோடு செய்யறது, மனிதாபிமானத்தோடு செய்யறது, மனித நேயத்தோடு செய்யறது.
அது ஏன் தேர்தல் சமயத்துலன்னு சொல்கிறீங்க?
இது வந்து பப்ளிசிட்டி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிற ஆள். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க செய்கிறவங்க, ஆனால் வெளியே சொல்றது இல்லை. ஆனால் அரசியலில் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனை, விளம்பரம்ன்றது சினிமாவில் தான் நான் பார்க்காத விளம்பரம். நாற்பத்தி மூணு வருஷம் அதுக்கு முன்னாடி என் தந்தை இல்லை சினிமாவில் நடித்த அத்தனை பேரும் விளம்பரத்தோட வேல்யூ தெரியாமல் இல்லை. ஆனால் ஒரு சேவைன்னு நினச்சி வரும்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல சரணாலயம் நற்பணி இயக்கம் தான் ஆரம்பிச்சாங்க. அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு வரணும்னு நினைச்சிட்டா நான் எங்கே வேணா போயிருக்கலாம் இல்லை. பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜபாளையத்தில் அவேர்னஸ் கூட்டம் வச்சேன். அதுல சுனாமி மாதிரி வந்தாங்க. அதுக்கப்புறம் மதுரையில் வச்சு தமுக்கம், நம்ப முடியாது. இது பார்த்து நானே கொஞ்சம் மிரண்டு போயிட்டேன். மெட்ராஸுக்கு போன அப்புறம் அப்புறம் வருது ஃபோனு மேலே ஃபோனு, ஆளுங்க வராங்க, நீங்கள் அரசியலுக்கு வந்தே ஆகணும். தான் ஏன் அதுல என்ன எண்ணமே கிடையாது. நான் சரணாலயம் நற்பணி இயக்கம்னு ஒன்று தொடங்கினேன், அவ்வளோதான். இது மக்கள் சேவை. இதுக்கு எதுக்கு எனக்கு விளம்பரம், எதுக்கு எனக்கு அரசியல்? நான் செய்யறதே செஞ்சுட்டு தானே இருந்தேன், இப்படி தான் வந்தது. அதுதான் இப்பவும் தொடருதே தவிர. ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ரொம்ப சரி. அரசியலுக்கு வெளிப்படையாக தெரியணுங்கிறது உண்மை, அதோட வேல்யூ தெரியாமல் இல்லை. எனக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ அது தெரியாமல் இல்லை. ஆனால் சில விஷயங்கள் நம்ம ஆழ் மனதோடு செய்யும்போது நான் நடந்து போய், நீங்கள் நம்ப முடியாது, கமுதி போகிற வழியில ஒரு டோல்கேட் முன்னாடி ஒரு ஒரே ஒரு சம்பவம் உதாரணத்துக்கு சொல்றேன். அது போக முடியாமல் அந்த வேன்ல படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு வேன்ல கிட்டத்தட்ட பதினாலு பேர்.
யாருன்னு தெரியாது, எதுக்குன்னு தெரியாது, உள்ள ஒரு பாம்பை போட்டு போயிட்டாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் போய் ஹாஸ்பிட்டல், மதுரையில் இருக்கிற அத்தனை ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பர்சனலாக போய் எங்களால் என்ன முடிஞ்சதோ செஞ்சோம். இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இதை நான் வந்து அடிக்கிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம். நீங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது கூட வெளியே தெரியாது. ஒருத்தரை சுட்டு கொன்னது, அந்த அந்த வில்லேஜுக்குள்ள போலீஸே விட மாட்டாங்க, ரிப்போர்ட்டர்ஸே விடலை, கார்த்திகை மட்டும் விட்டாங்க. அவர் இன்னைக்கு கவர்மெண்ட் வேலையில இருக்காங்க. சரி, நான் இது வந்து வெளியே சொல்றது இல்லை, ஏன்னா நீங்க கேட்டீங்களேன்னு சொல்றேன். ஏன்னா இது விளம்பரத்துக்காக செய்யறது அல்லங்க. சில விஷயங்கள் செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும், மக்களுக்கு மக்களுக்கு தெரியும்.
இல்லை, இன்னும் கட்சி இன்னும் உயிர் உயிர் போடதா இது இருக்கா?
அந்த அந்த மக்களை பார்க்கத்தானே இப்போ வரோம். ஸோ நம்ம செஞ்சது வெளியே பப்ளிசிட்டி ஆகாம இருக்கலாம், ஆனா அங்க செஞ்ச மக்களுக்கு தெரியும், அந்த ஊருக்கு தெரியும், அந்த ஊர்ல வாழும் மக்களுக்கு தெரியும், சுற்றுப்புறத்தை அத்தனை பேருக்கு தெரியும். அதனால தான் இன்னைக்கும் மக்கள் வராங்க.
அதாவது பொது அரசியல் கட்சின்னு பொது வாழ்க்கை வந்துட்டீங்க.
பாலாஜி பாலாஜி நீங்களே கேட்காதீங்க, மற்றவங்களும் கேட்கட்டும்.
சார், இப்போ அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்யணுடைய அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா பிரச்சாரம் செஞ்சு வரீங்க, எப்படி சார் இருக்குது வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்குது?
இல்ல இல்ல கேட்கிறேன், எவ்வளவு கேளுங்க, தலைக்காம பேசுவேன். பிரமாதமா நான் சொல்றேன். இது வந்து முகஸ்துதிக்காக ஐயா இருக்காங்கன்னு பேசல, வெற்றி கேண்டிடேட் இருக்காங்கன்னு பேசல. நான் இனியும் தொடரும் சொல்லிட்டு தான் வந்தேன். முன்னாள் வார்த்தையை நான் யூஸ் பண்ணல, மீண்டும் எதிர்காலத்துல இருந்து தான் சொன்னேன். முதல்வராக போகும் இபிஎஸ் ஐயா அவர்களும் சொல்லிட்டு தான் சொன்னது. ஏன்னா நான் பின்னோக்கி பார்க்கறது இல்லை, என்ன பார்க்கணுமா பார்த்தாச்சு, இனிமேல் முன்னேறதான் பார்க்கணும். ஐயா அவர்களே அதான் சொன்னேன், மீண்டும் அமைச்சராக போகும்னு அவர் பேரை சொன்னது. ஏன்னா முன்னாள் சொல்றது அது ரிக்ரெசிவ், நான் சொல்ல வந்தேன். ஏன்னா சி இன்னைக்கு நான் பேசும்போது டெல்லிக்காரரை பற்றி கொஞ்சம் பேசினேன், கோயம்புத்தூர்காரரை பற்றி எல்லாம் பேசினேன், ஏர்போர்ட்ல நேற்று இறங்கினப்பவும் பேசினேன். அதில் அவங்க நம்ம நண்பர்கள் தான். நாற்பத்தி மூணு வருஷமா நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணன் தம்பியாக தானே பழகிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், இப்போ இருக்காங்க. இது என்னன்னா, இப்போ வராரு அடிக்கடி நம்ம தமிழ்நாடு அப்படின்னு கேட்குறாங்க. வரட்டும், ஏன் வரக்கூடாது? இந்தியர் தானே, வரட்டும். நம்ம தமிழர்கள், நம்ம இந்தியர்கள், இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுல என்னங்க தப்பு? தப்பே இல்லை. ஆனால் எதுக்கு வராங்கன்னு நமக்கு தெரியும்.
வெள்ளையனா இருந்தால் வெளியே போகணும்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை அடிமையாக்கணுங்க. எப்படி அடிமையானோன்னு நமக்கு தெரியும். சரித்திரம் அதுக்கு நமக்கு பாடம். ஒரு இந்தியனை நம்ம அதை சொல்ல முடியுமா? அவர் நம்மளை அடிமையாக்கணும்னு நினைச்சா கூட சொல்ல முடியாது. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? பதவியிலிருந்து விலக செய்ய முடியும். அதை செய்யணும், அவ்வளவுதான். இதுக்கு நான் அவரை வந்து வசப்பாடணுமோ அது தேவையில்லை. மக்கள்கிட்ட உண்மையை சொன்னா, இன்னொன்னு சொல்றேன், ஓங்கி அடிங்க அந்த ஒரு விரலாலன்றதுக்கு அர்த்தம் புரியாமல் சில பேர் பேசுறாங்க. வருத்தமா இருக்கு. அதோட பவர் என்னன்றது தான் குறிக்குதே தவிர அந்த புள்ளின்றது அதுக்கு ரெண்டு விதமான ஒரு அர்த்தம் இருக்கு. அதை நான் நேற்று சொன்னேன். ஒன்று வந்து அந்த மை வைக்கும்போது அது ஃபுல் ஸ்டாப் அநீதிக்கு, டிக்டேட்டர்ஷிப்புக்கு, ஆட்டோக்ரஸிக்கு, இம்பீரியலிசமுக்கு, இதெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கோம். சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இதுதான் நம்முடைய மூதாதையர் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. மீண்டும் அடிமையாகிறதுக்கு ஒரு இந்தியருக்கே நம்ம ஏன் அடிமையாகணும்? இதுக்காக நம்ம உயிர் நீத்தோம் மூதாதையர், இதுக்காக நம்ம போராடி இத்தனை வருஷம் போராடி சுதந்திரம் ஏன் கிடைச்சது? மீண்டும் அடிமையாக்கலாம், அதுவும் இந்தியர்களுக்கு. அதான் சொன்னீங்க, இது தமிழ்நாடு. நாடுன்னு பெயர் வைக்கிறது தப்பா?
கார்த்தி சார்,
இந்திய நாடு நம் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. அதுல எத்தனை மொழி இருக்கு, எத்தனை மதம் இருக்கு, எத்தனை ஜாதி இருக்கு, எல்லா குணங்களும் இருக்கும் இந்தியாவை நீங்க ஐசோலேட் பண்ண பார்த்தீங்கன்னா முடியாது. ஒரு ஒரு ஆட்டோக்ரஸி, ஒரு ஃபேசிஸ்ட்னு சொல்றோம்ல. இப்போ முசோலினி இருந்தாரு, என்னன்னு சரித்திரம் தெரியும். ஹிட்லர் என்னாரு நமக்கு தெரியும். இடியமன் என்னாரு நமக்கு தெரியும். நான் அவர் தான் இவங்க இவருன்னு நான் சொல்லலை. அந்த இடத்துக்கு போக முடியாது. ராஜ்யத்துக்கு அது அழகு இல்லை. அந்த நாற்காலி மக்களால் கிடைக்கப்பட்டது. ராஜ்யம் பூஜ்யமாக கூடாது. இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கார்த்திக் சார், இப்போ
பூஜ்யமாக்குறது மக்கள், ராஜ்யம் உங்களை அங்க உட்கார வைப்பதும் மக்கள். ஸோ மக்களை நீங்க கம்மியா இடம் போட்டுறாதீங்கன்னு தான் மரியாதையோட கேட்டுக்கிறேன்.
கார்த்தி சார், இப்போ ஒன்பதாம் தேதி எடப்பாடி அவர்கள் இங்கே வந்திருந்தாங்க. அப்போ என்னன்னா விவசாயிகளை பற்றி பெரிய அளவில் பேசினாங்க. அதாவது விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களையும் பற்றி இந்த திமுக அரசு எந்த இடத்துலையுமே பேச மாட்டேங்கிறாங்க.
மத்திய அரசே மதிக்கலைங்க.
அதே சார் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
எத்தனை காலம் நம்ம விவசாயிகள் கஷ்டம்
சார் அதை சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா திமுக முதல்வர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாயத்துக்காவது அதாவது வேளாண்மை பட்ஜெட்டுங்கிறத தனி பட்ஜெட் நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கோம், இவர் வந்து தவறாக பேசுறாரு, இது ச இது இல்லை, கரெக்டானது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
அதாவது சிஏஏ போராட்டத்துக்கு கூட விவசாயிகளுக்கு எடப்பாடி வந்து சப்போர்ட் பண்ணலை, இவர் எப்படி வந்து எட விவசாயிகளோட நண்பன் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஏன் சொல்லக்கூடாதுங்க?
இல்லை, சிஏஏ போராட்டத்துக்கு டெல்லியில் பல லட்சம் பேர் போராடினாங்க. அந்த விஷயத்தில் வந்து அன்னைக்கு எடப்பாடி வந்து எந்த வித கருத்தும் அவங்கள புரோக்கர்னா அப்படின்னு திட்டினாரு. இவர் வந்து விவசாயிகளுக்கு நண்பனா இன்னைக்கு காட்டிக்கிறாரு.
திமுக நண்பன் சொல்லி சொல்றாங்க, ஆனா எடப்பாடி புரோக்கராத புரோக்கர்னு சொல்லி திட்டினாருன்னு சொல்லி சொல்றாங்க.
எனக்கு இந்த லாங்குவேஜே பிடிக்காது ஃபர்ஸ்ட்.
புரியல சார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, பலர் யூஸ் பண்ற ஒரு லாங்குவேஜ் அதோட அர்த்தமே மாறி போகும். ஒரு கூட்டணியில இருக்கிறதுனால அந்த வார்த்தை வரலாமா ஃபர்ஸ்ட்? அதனால அவங்க வந்து எதிர்க்கிறாங்கன்ற அர்த்தம் இல்லையே.
இல்லை அன்னைக்கு இல்லை இல்லை ஒரு நிமிஷம், அன்னைக்கு அவர் சப்போர்ட் பண்ணி தான் பேசினாரு.
எடப்பாடியார் என்ன சொன்னாரு? கூட்டு கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்களா? சொன்னாங்கல்ல. இப்போ அந்த அதனால அதனால சில கட்டுப்பாடுகள் இருந்திருக்கலாம், அவர் பேசாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உணராமல் இருந்திருக்க முடியாது.
யார் சார்?
அதோட அந்த ஆதங்கம் தான் இப்போ வெளிப்படுது. இப்போ த தனியா நிக்கிறேன்னு நின்னுட்டார்ல,
இல்லை அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு.
அது இல்ல.
அப்புறம்
அப்போ நிலைமையே வேறங்க. கூட்டணியில நீங்க மன்மோகன் சிங் ஐயா என்ன சொன்னாங்க? கூட்டணி இப்போ இதே டிஎம்கே இருந்தப்ப கூட்டணியில காங்கிரஸோட என்ன சொன்னாங்க? டூ ஜி ஸ்கேம்ல என்ன சொன்னாங்க? கூட்டணி தர்மம்னு. அது மத்திய அரசுக்கு, அதுவும் ரெண்டாவது டேர்ம். கரெக்டா உண்மைதானே? இப்போ அந்த தர்மம் இருக்கும்போது சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் நம்ம மாட்டிக்க வேண்டி வரும். ஆனா அது தனியா வரும்போது அது வீடுட்டு எழும். அது இந்த தடவை நடக்குது. நம்ம இதை பார்ப்போமே, வை ரிக்ரெசிவ், ஏன் பின்னாடி போகணும்?
அதே சார்,
இப்போ என்ன சொல்றாரு அதை கேட்போமே.
இல்லை அதாவது வந்து சூழ்நிலை தகுந்த மாதிரி முடிவு எடுத்துக்கலாம் அரசியல்ன்றீங்களா?
இல்ல சரி, அரசியல் வந்து is flexible, it is not linear.
கொள்கை ஒன்று இருக்கு.
இல்ல இல்ல, it's not லீனியர்ன்றேன். It cannot be linear. It it has to be pragmatic. It is never linear. அது மட்டும் தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். Because அது அதோ அதோட progress is it can never be regressive. ஏன்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு முடிவு அத்தனை தலைவர்களும் எடுத்தே ஆக வேண்டி வரும். அது நாளைக்கு நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, எதிர்காலத்துல யார் வந்தாலும் சரி.
ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்துல என்ன பெஸ்ட் முடிவோ அதை தான் எடுக்க முடியும். ஆனா அது மக்களுக்கு அகேன்ஸ்டான்ட்டு நம்ம நினைச்சிடக்கூடாது. இவர் அப்படி பண்ணாங்களே, இவங்க இப்படி பண்ணாங்களே அப்படின்னு சொன்னா அப்புறம் தமிழ்நாட்டு சரித்திரத்தை நோண்டுனா எமர்ஜென்சிக்கு முன்னாடி போனீங்கன்னா என்னென்னலாம் பேச வேண்டி வரும். யார் யார் எங்கெந்த கூட்டணியில இருக்காங்க நமக்கு தெரியும். அங்கெல்லாம் நம்ம போல, அதனால தான் அந்த ரிக்ரெசிவ் தாட்டுக்கு போக வேண்டான்ற. ஸோ எமர்ஜென்சியில நடக்க எமர்ஜென்சியில நடக்காத கொடுமை அதுக்கப்புறம் நடந்ததா இல்லை.
இல்லை, அதுக்கு தான் ஒரு தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, சந்தர்ப்பவாதங்கள் அப்படின்னு இருக்கு.
சார் இப்போ
அப்போ கூட்டணியில இரு அப்போ கூட்டணியில இருந்தவங்க ஐ மீன் இப்போ இருக்காங்க இல்லையா?
இல்லை, என்ன சார் ஸ்ட்ரைட்டாகவே கேட்டுறேன் சார். அதாவது இல்லை, அப்போ வந்து கூட்டணியில் இருந்ததுனால வந்து
சார் இப்போ ஒவ்வொரு கட்சியும் பார்த்தீங்கன்னா தேர்தல் டயத்துல ஜெயிக்கணுங்கிற ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு இடத்துலையும் போறப்போ ஒவ்வொரு விதமா பேசிட்டு ஒவ்வொரு விதமா பேசிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு நான் அப்படி இல்லை, அடுத்து வேறப்போ வேற மாதிரி அப்படின்னு பேசலாமா சார்?
ம் ஆ அது ரொம்ப நீங்க நீங்க சொல்றதுல நான் முழுமையா ஒத்துக்கிறேன். நீங்க சொல்றது மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன். ஏன்னா அதை நான் பார்க்கும்போது எனக்கே சங்கடமா இருக்கு. ஒரு நேற்று ஒரு மீட்டிங்ல கூட சொன்னேன், இந்த வீடை தாண்டி பிடிச்சி அந்த வீட்டுக்கு போறாங்க, அந்த வீடை தாண்டி இங்க போறாங்க. வருத்தத்துல தான் சொன்னேன். கீழே இருந்து மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, உங்களையும் சேர்த்து தான் உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். மாறி மாறி போறாங்க. அவங்களே குழம்பி போய் சின்னத்தெல்லாம் மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. வேட்பாளரை வேணா தெரியாம ஏதாவது சொல்லலாம், சின்னத்தையே மாத்தி சொல்றவங்களை என்ன சொல்லுவீங்க?
யாரை தான் சொல்கிறீங்க?
அப்போ
இல்லை, சொல்லிடுங்களே, பேரை சொல்லி தெரியல, எங்களுக்கு தெரியல, பேரை சொல்லிடுங்க, நீங்களே சொல்லி தெரியலையே.
ஆமா சார், நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு தெரியாததும் இந்த உலகத்தில் உண்டா?
இல்லை சார்,
ஸோ நான் பொதுவா சொல்றது, ஏன்னா நான் பெரியவங்களை மதிக்கிறவன்.
பேரை சொல்லிடலாமே.
நான் யாரையும் ஆள்காட்டி விரல் நான் பயன்படுத்த மாட்டேன். இஷ்யூவை பத்தி பேசுவேனே தவிர இவர் அப்படின்னு சொல்ல மாட்டேன். அது எந்த காலத்திலையும் சரி, சினிமாலையும் சரி, அரசியலும் சரி. என்ன யாராவது விமர்சிச்சா பர்சனலா அப்ப நான் பேசுவேனே தவிர, அப்போ சிங்கமும் புலியும் சேர்ந்து வெளியே வரும்.
இப்போ வந்துருச்சா சார்? சிங்கம் புலி வெளியே வந்துருச்சா இப்போ இடையில?
இப்ப இன்னும் யாரும் பேசல, பேச ஆரம்பிச்சாங்கன்னா வரும்.
இல்ல சார், இப்போ அரசியல்
சார் இப்போ
அதை நீங்க பாப்பீங்க.
கட்சிகள்
சார் இப்போ நடைபெறக்கூடிய தேர்தல் வந்து பிரதமருக்கான தேர்தல். இதுல இந்தியா கூட்டணி சார்பா வந்து இன்னும் யாருன்றதை தெளிவுபடுத்தலை. பாஜக கூட்டணியில மீண்டும் மோடி தான் சொல்லி சொல்றாங்க. அதிமுக கூட்டணியோட நிலைப்பாடு என்ன சார்? பிரதமர் வேட்பாளர்
அதிமுகவோட நிலைப்பாடுன்னா என்ன புரியல.
பிரதமர் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளராக யாரை முன்னிறுத்துவாங்க?
அவங்கதான் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க இல்லையா?
இன்னும் அவங்க வந்து அறிவிக்கல. பிரதமர் வேட்பாளர் யாருன்றத, நாங்க யாருக்கு ஆதரவு அளிப்போம் அப்படின்றத அதிமுக கூட்டணி சார்பாக இன்னும் அறிவிக்கல.
ம்
பாஜக கூட்டணியில வந்து மீண்டும் மோடி தான் அப்படின்ற பிரச்சாரத்தை முன் வச்சு இப்போ இங்க போட்டியிடுற டிடிவி தினகரனே அந்த பரப்புரையை முன் வச்சு தான் மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்டு வர்றாரு.
அவங்களுக்கு வேற யாரும் இல்லை. ம் அவர் இப்ப போய் சேர்ந்திருக்காரு, அவர் அப்படிதான் பேசி ஆகணும்.
அதிமுக வந்து யாரை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்பாங்க, அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து யாருக்கு யாரை பிரதமராக தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு மக்கள் கேளுங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட பரப்புரை செஞ்சு வர்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவங்களை நான் ஒரு ஒரு சின்ன கவுண்டருக்கு அப்புறம் ஆன்சர் பண்றேன். இந்தியா பிளாக் இருக்குல்ல, பிரதமர் கேண்டிடேட் சொல்லிட்டாங்களா?
இல்ல சார், இப்போ அதுதான் பிரச்சனை.
இல்லை இல்லையா?
அதான் சார், இந்தியா கூட்டணியிலையும் பிரதமர் யாருங்கிறது இல்ல.
இப்போ எனக்கு தெரிஞ்ச வரை நான் சொல்றேன், சரியா இருக்கலாம், தப்பா கூட இருக்கலாம். தப்பா இருந்தா கரெக்ட் பண்ணுங்க, தப்பே இல்லை. இப்போ தனியா நிக்கிறோம், கூட்டணி கட்சிகளோட நிக்கிறோம். ஜெயிச்ச பிறகு முடிவு எடுக்கலாம், எடுப்போம், எடுத்தாகணும். அப்ப தெரியுதுன்னு போகுது. இப்போ நாடு பூரா போய் சுத்தி இந்தியா பிளாக்னு ஒண்ணு வச்சுட்டு அவங்களுக்கே சொல்ல முடியல, நான் தனியா தான் நிப்பேன்னு சாதிச்சிருக்காரு இல்லையா? அப்போ அந்த முடிவுல மட்டும் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுவாரு? பண்ண பண்ண மாட்டார். சோ இங்க நம்ம ஜெயிக்கிறோட பலம் இருக்கு இல்லையா, அது பேசும். அது பேசும்போது நம்ம சொல்றவங்க அங்க ஆட்சி பீடத்தில் அமருவாங்க.
கார்த்தி சார், அப்பனா பாத்தீங்கன்னா எடப்பாடியார் பாத்தீங்கன்னா எனக்கு முதல்ல தமிழ்நாடு தான் வேணும், தமிழ்நாடை தொட்டுதான் எனக்கு மத்திய அரசு வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல தான் இந்த தேர்தலை சந்திச்சுட்டு வர்றார்.
கரெக்ட்
அப்படிதானா சார்?
கரெக்ட். இன்னொன்னு சொல்றேன், ஏன்னா நம்ம இது லோக்சபா, ஓகே, மோடி சாரை பத்தி நீங்க கேட்டதுனால ஒன்று சொல்றேன். முந்தா நேரத்தும் சொன்னேன்னு நினைக்கிறேன். இப்போ பிஜேபி கிட்ட ப்ரூட் மெஜாரிட்டி இருக்கா இல்லையா? போன இதுவரை கரெக்ட். கச்சை தீவை மீட்டெடுப்பேன்னு இப்ப ஏன் சொல்றாங்க? ஃப்ளட்டுக்கு வரல, ஒன்றும் பண்ணல, ஃப்ளட் ஃபண்ட்ஸ் இருக்கு ஆனா கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க திருடுவாங்கன்னு சொல்றாரு. இது நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு தெரியாது, என்ன என்னை விட ஜாஸ்தி அனுபவம் இருக்கலாம். ஃபண்டு இருக்கு ஆனா கொடுக்க மாட்டேன், ஏன்னா திருடுவாங்கன்னு பிரைம் மினிஸ்டர் அந்த கேண்டிடேட் இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, அவரே சொல்றாரு. இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? ஃபண்ட் இருக்கு ஆனா கொடுக்க மாட்டோம் மாநிலத்துக்கு, என்ன இது? அப்புறம் சொல்லலாம், குஜராத்துக்கு கொடுக்கலாம், யூபி கொடுக்கலாம், அங்க கொடுக்கலாம், இங்கே கொடுக்கலாம், அது கம்பேரிசன்.
நமக்கு இருபத்தொன்பது பைசா தான் வருது, அதெல்லாம் வேற.
இப்போ நீங்க சொல்றது திமுகவை பத்தி சொல்றீங்களா சார்?
ஆனா இல்ல, நீங்க உங்களுக்கு தெரியும் நான் யாரை பத்தி பேசுறேன்னு.
இல்லை, டேரெக்டாகவே சொல்ல மாட்டீங்களா, மறந்து போச்சு.
இல்ல நீங்க நீங்க இல்ல இல்ல இன்னும் இல்ல இல்ல இது இன்னும் முடியல.
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், இன்னைக்கு அரசியலுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேட்டிக்கு வந்திருக்கீங்க.
இல்ல நான் இன்னும் சொல்லல, இன்னும் முடியல. இப்போ என்ன சொல்றாங்க, இப்பவே ப்ரூட் மெஜாரிட்டி இருக்கு, நானூறு சீட்டு வரும்ன்றாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே எப்படி முடியுது?
இல்லை, நீங்கள் கூட தான் சொல்கிறீங்க நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெல்வோன்றீங்க அப்படி சொல்கிறீங்களே.
இல்ல இல்ல இப்போ ஆல்ரெடி இப்போ ஆல்ரெடி நான் சொல்லல, ஜனங்க சொல்லுவாங்க.
இல்லை சார், என்ன சொல்கிறீங்க?
என்னன்னா நம்ம நம்ம போற இடத்துல ஜனங்களோட ரெஸ்பான்ஸை வச்சு தான் பேசுறேனே தவிர வாக்கு முடிஞ்ச பிறகு தான் யாருமே சொல்ல முடியும்.
அது நானும் சொல்கிறீங்களே,
அது ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும்.
அதிமுக எத்தனை இடம் ஜெயிக்கும் சார்?
இப்போ இப்போ வந்து டெல்லியில நானூறு சீட்டு வருன்றாங்க. இப்பவும் மெஜாரிட்டி தானே இருந்தது. ஏன் ஒன்றும் பண்ணல? சைனாக்காரன் வரலையா? பாகிஸ்தான்காரன் வரலையா? ரஷ்யன் வரலையா? பார்டர் டிஸ்பியூட் முடிஞ்சு போச்சா? அங்க வந்து வில்லேஜஸ் அமைக்கலையா? பொருளாதாரம் என்னாச்சு? வேலை வாய்ப்பு என்னாச்சு? அடிக்கிட்டே போலாம். அதான் மெஜாரிட்டி இருக்கே. ஆர்டினன்ஸ் தான் நீங்க போடுறீங்கல்ல பார்லிமெண்ட்ல உட்காந்து, எதிர்கட்சிகளை பேச விடுறது இல்லை. ஆட்டோக்ரஸி வருது, டெமோக்ரஸி போகுது வெளியே. பார்லிமெண்ட்டையே மாத்திட்டாங்க. என்ன வேணும் உங்களுக்கு? அப்ப இந்தியாவை மாற்ற மாட்டாங்கன்னா என்ன நிச்சயம்? இந்தியாவை நல்ல விதமா மாத்தினாலும் பரவாயில்ல, ஆட்டோக்ரஸியோட வந்தா என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு நம்பரை குற்றம் சொல்லலை. ஆனா இப்போ யூஎஸ் எடுத்துக்கோங்க, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரும். எட்டு வருஷம் முடிஞ்சதுன்னா அதோட அவர் திரும்ப நிற்க முடியாது. இந்தியாவில் அப்படி இல்லையே. ஐம்பது ஸ்டேட் இருக்கு அமெரிக்கால. யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் அதுவும், இங்கேயும் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான், ஃபெடரல் சிஸ்டம் தான். கரெக்ட்? அந்த ஃபெடரல் சிஸ்டத்துக்கே ஆபத்து வரும்போது நம்ம இந்தியனா எந்திரிச்சு நிக்கணுமா வேண்டாமா? ஆட்டோக்ரஸி வரும்போது அதை நம்ம எதிர்க்க வேணுமா வேண்டாமா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரியல சார்.
நம்ம டெமோக்ரஸி போகும்போது அதனால தான் நான் சொன்னேன், வெள்ளைக்காரனா அனுப்பிச்சிடலாம், நம்ம ஊருக்காரங்க நம்ம எலெக்ஷன்ல தான் அனுப்ப முடியும்.
சார் சார் இல்லை
அதான் நான் சொன்னது.
அப்புறம் இப்ப எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு இந்தியனா இந்த எலெக்ஷன்ல எதிர்த்து நிக்கிறார்.
இந்தியர் இந்தியர் இந்தியர்கள் இந்தியர்களை எதிர்த்து நிக்கல, போட்டி தான் போடுறாங்க. ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் மக்கள் கையில இருக்கு. ஜெயிச்சு வர்றவங்க மக்கள் வாக்கால அவங்க யார சொல்றாங்களோ அவங்க தான் நாற்காலியில உட்காருவாங்க. ஆனா அந்த நாற்காலியில உட்கார வைக்கிறதுக்கு நமக்கு போதிய அளவுக்கு அந்த சீட்டுங்க இருந்தா, அந்த ஸ்ட்ரென்த் இருந்தா அது நிச்சயம் ஏடிஎம்க்கு வரும்னு நானும் நம்புறேன்.
எத்தனை சீட் சார் ஜெயிப்பாங்க அதிமுக வந்து இன்னைக்கு?
என்னங்க அது மக்கள் டிசைட் பண்ணுவாங்க கண்டிப்பா.
நான்
நான் போற இடம்லாம், நான் வந்த நான் வந்ததுல இருந்து அந்த எழுச்சியை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த காலை வச்சுட்டு ஆபரேஷன் எல்லாம் தள்ளி போட்டுட்டு வரேன்.
ஒரு தடவை நம்ம கடம்பூர் ராஜு ஐயா உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி அவங்க அதான் அந்த டிஸ்ட்ரிக்ட் தான்.
கோயில்பட்டி.
அவங்க ஒரு தடவை சொன்னார், என்னங்க இவர் என்ன கேட்டாலும் தேசம்தான் முக்கியன்றாருன்னு பப்ளிக் மீட்டிங்ல. வேற என்ன முக்கியம்? அதை ஒரு நல்ல விஷயமா சொன்னார். இந்த உணர்வு அத்தனை பேருக்கும் வந்தால், ப்ரொபகண்டாக்கு வர்றவங்க, கேம்பெயினுக்கு வர்றவங்க வந்தா, தோழமை கட்சிகளோட வந்தா அடிக்கடி கட்சி மாற மாட்டாங்க. இருக்கிறத நம்பி தானே வரோம், அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு வரணும். இப்போ ஒவ்வொரு தடவையும் மாறிட்டு இருந்தா அதுல சுயநலம் தான் வெளிவருமே தவிர, அதுவும் இப்போ இருக்கிற வைப்ரண்ட் மீடியால அந்த சுயநலம் நல்ல வெட்ட வெளிச்சமா தெரியுது. நான் அதனால தான் இப்போ தைரியமா சொல்றேன், இது நாலாவது எலெக்ஷன் ஏடிஎம்கேட சேர்ந்து நான் பண்றதுன்னு. எங்கேயும் போல, அதுக்குன்னு கூப்பிடலன்னு அர்த்தம் இல்லை, போகல. நீங்க அடுத்த கேள்வி கூப்பிட்டாங்களா இல்லையா நீங்க, அப்புறம் யாருன்னுவீங்க. வேண்டாம்,
சார் முன்னதாக சொன்னீங்களே சார், இந்தி இந்தியர்கள்ங்கிறனால இந்தி எல்லாம் வரலாம், தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம். அது நாலு பேர் வெளியே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
யார்
ஆனால் சார் சொன்னீங்க ஆ எண்ணிக்கை வந்து ஆமாம் சார் வந்து இந்தியில இருக்கிறனால இந்தியாங்கிறனால எல்லாமே பக்கமாக வரலாம்னு சொன்னீங்களே.
பாப்புலேஷனா இங்கே வர்றதா? இங்க இருந்தும் மற்ற மாநிலங்களுக்கு போறது உண்மைதானே,
ஏய் சங்கத்தை முடியா?
அங்கிருந்தும் வர்றது காலங்காலமா நடக்கிறது தானே. நம்ம எல்லாம் இந்தியர்கள் தானே. இப்போ அங்கிருந்து வர்றவங்க பிரச்சனை பண்ணும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த கொரோனால நடந்துதான் போனாங்க. பார்ட்டிஷன்ல பார்த்ததுதான். அதுக்கப்புறம் இப்படி ஒரு நடைபயணத்தை நம்ம பார்த்தோம்.
இல்ல, நீங்க அண்ணன் சொன்னதை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. கார்த்தியன் என்ன சொன்னாங்கன்னா, பிரச்சாரத்துக்கு யார் வேணாலும் வரலாம், அவங்க ஒரு இந்தியர்கள் தானே, எத்தனை முறை வேணாலும் வரலாம், செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு தான் அந்த அர்த்தத்துல சொன்னாங்க. நீங்க அதை மாத்தி பேசுறீங்க.
இல்ல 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 அவரு
அந்த அந்த இதை தான் அவர் மாத்தி அர்த்தம் புரிஞ்சுருக்காரு. அது போதுமே நம்ம நண்பர் வேற சொல்லி.
கார்த்தி சார் நன்றி sir, thank you sir. ஏன் அண்ணா திமுகவுக்காண்டி நான் சப்போர்ட் பண்ணேன், அதாவது நாலு எலெக்ஷன்ல சப்போர்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டீங்க. இன்னைக்கு பத்திரிகையாளருக்கு இருந்த சில பல சந்தேகத்தையும் கரெக்டாக நிவர்த்தி பண்ணிட்டேன் சார். நன்றி சார்.